அனைவருக்கும் வணக்கம். ப்ளஸ் டூ முடித்துள்ள மாணவர்களுக்கான இந்த பதிவு. ப்ளஸ் டூ இந்த ஆண்டு முடித்த மாணவர்கள் மேற்கொண்டு எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம் என்பதை பற்றிய கல்வி கருத்தரங்கம் Unique Academy அறக்கட்டளை மற்றும் All India Education Educationist and Education Consultant Association மற்றும் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் கல்வி கருத்தரங்கம் சேலத்தில் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மற்றும் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்களில் ப்ளஸ் டூ முடித்த மாணவர்களுக்கான கருத்தரங்கம், கல்வி கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கில் பல்வேறு கல்வியாளர்கள் கலந்து மாணவர்களுக்கு ஒவ்வொரு துறையை சார்ந்தும், மருத்துவத்துறை சார்ந்தும், பொறியியல் துறை சார்ந்தும், விவசாயத்துறை சார்ந்தும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிப்பு சார்ந்தும் பல்வேறு தகவல்கள் கொடுக்க உள்ளார்கள். இந்த கருத்தரங்க விழாவில் கலந்து கொள்வதற்காக சேல சேலத்தில் நடைபெறும் பொன்னுசாமி கவுண்டர் கல்யாண மண்டபத்தில் நடைபெறும் கருத்தரங்கில் பெரியார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் மற்றும் வேளாண்மை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர், அண்ணாமல் அண்ணா பல்கலைக்கழகம் முன்னாள் துணைவேந்தர் மற்றும் பல்வேறு துறைகளுக்கு கல்வியாளர்களாக உள்ள கல்வி ஆலோசகர்கள் கலந்து மாணவர்களுக்கு மேற்படிப்பை பற்றி விளக்கங்கள் தெளிவாக கொடுக்க உள்ளார்கள். இந்த அரிய வாய்ப்பை ப்ளஸ் டூ படித்த மாணவர்கள் கலந்து பயன்பெறலாம். அதே போல் ப்ளஸ் ஒன் படிக்கும் மாணவர்களும், இந்த ஆண்டு plus one to plus two போகக்கூடிய மாணவர்களும், டிகிரி படித்த மாணவர்களும் என கல்வி சம்பந்தப்பட்ட இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்வது இன்னும் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம், ஐஏஎஸ் கோர்ஸ்க்கு என்னென்ன சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம் என்பதை பற்றியும், அதே போல் போலீஸ் எஸ்ஐ தேர்வுக்கு ரிட்டையர்டு எஸ்பி மாணவர்களுக்கு எல்லா விதமான விளக்கங்களும் கொடுக்க கொடுப்பதற்காக வருகை புரிகிறார். ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நாம் எதிர்காலத்தில் எதிர்கொள்ள இப்போருந்தே படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எந்தெந்த ப்ளஸ் டூ முடித்து எந்த கோர்ஸ் எடுத்தால் ஃப்யூச்சரில் எந்த வேலைக்கு எப்படி போகலாம் என்பதை பற்றியெல்லாம் இங்கு கல்வியாளர்கள் இந்த கருத்தரங்கில் பேச உள்ளார்கள். இந்த பதிவை பார்க்கும் ஒவ்வொருவரும் அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் இந்த ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் இந்த பதிவை வந்து நீங்கள் தெரிவிங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் முன்பதிவு மட்டுமல்ல, அனுமதியும் இலவசமாக இந்த நிகழ்வுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பல்வேறு கல்லூரிகளும் கலந்து அந்த கல்லூரிகளுக்கு என்ன ஃபீஸு, என்ன அந்த கோர்ஸோட டியூரேஷன்ன்றதும் அந்த எக்ஸ்போவில் வந்து இருக்குது. அதையுமே நீங்கள் நேரடியாக கண்டுகளிக்கலாம். மேலும் வந்து எந்த கல்லூரியில் நீங்கள் சேர வேண்டும் என்றாலும் யூனிக் எஜுகேஷன் கன்சல்டன்சி, அதே மாதிரி அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்திலும் நான் தலைவராக உள்ளேன். இந்தியா, தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகெங்கிலும் கல்வி எந்த படிப்பு படிக்க வேண்டும் என்றாலும் அதற்கான வழிகாட்டுதல் மிக சிறப்பாக இலவசமாக உங்களுக்கு வழங்க நாங்கள் இருக்கிறோம். எப்பொழுது வேண்டுமானாலும் கல்வி சார்ந்த உங்களது வழிகாட்டுதலை நீங்கள் கேட்டு சிறந்த கல்லூரியை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதற்கான வழிகாட்டுதலுக்கு உங்களுக்கு தேவையான அந்த செய்தியை தெரிந்தும் என்று தெரிய வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் எல்லாமே கேட்டுக்கலாம். அதே மாதிரி பல்வேறு கல்வியாளர்களிடமும் இந்த இதெல்லாமே நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் என்பதை கூறி இந்த நிகழ்வில் முடிந்தளவுக்கு பங்கு பெற்று எதிர்காலத்தை சிறந்த ஒரு நல்ல படிப்பை தேர்ந்தெடுத்து சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க இந்த கல்வி கருத்தரங்கில் கலந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Unique Academy அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கம், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.